நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, பொங்கல் பரிசு தொகையை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வருடம் முழுவதும் எப்பொழுதுமே பொங்கல் பண்டிகை அன்று வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து பொங்கல் பரிசு தொகை கொடுத்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது இந்த வருஷம் என்ன சொல்லிவிட்டார்கள் என்றால், 1000 ரூபாய் வந்து தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதற்கு பதிலாக எப்பொழுதும் தரக்கூடிய பரிசு பொருட்கள் வந்து அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர், நம்ம தமிழர்கள் மட்டும் கிடையாது, இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் அனைத்து குடும்பத்தினருக்குமே தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆனால் வந்து 1000 ரூபாய் பணம் வந்து இப்பொழுது வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நிறைய தமிழர்கள் வந்து அதை வைத்து வந்து நிறைய பேர் வந்து செலவு பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் இந்த வருடம் வந்து இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த தகவல் வந்து எல்லோருக்குமே வந்து ரொம்ப கஷ்டத்தை தான் அறிவிச்சிருக்காங்க. இது எல்லோருக்குமே கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஏழை எளியோர் மக்கள் வந்து இதை வைத்து தான் நிறைய பேர் வந்து பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருந்தார்கள். ஆனால் இந்த வருடம் வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏழை எளியோர் மக்கள். ரேசன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அரிசி, சர்க்கரை, கரும்பு இதோடு சேர்த்து 1000 ரூபாய் எப்பொழுதுமே வந்து மக்கள் வந்து வழங்குவாங்கன்னு சொல்லி பெரிதும் பொங்கல் டைமில் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் இந்த வருடம் வந்து அதை எதிர்பார்க்க முடியாத அளவு பண்ணிட்டாங்க, இல்லைன்னு சொல்லிவிட்டார்கள் தமிழ்நாடு அரசு. அதனால் இப்பொழுது என்ன சொல்லிவிட்டார்கள், பாஜக அரசு எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் அனைவரும் சேர்ந்து வந்து பரிசு தொகுப்புடன் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரேசன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 2000 வழங்க உத்தரவிடக் கோரி சென்னை ஐகோர்ட்டில் பாஜக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு வந்து ஜெயிச்சா நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக 2000 வழங்கப்படும். ஜெயிக்கவில்லை என்றால் எப்பொழுதும் வழங்கப்படுவது அரிசி ஒரு பச்சரிசி 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, ஒரு முழு கரும்பு இதை மட்டும்தான் வழங்குவார்கள். இந்த 1000 ரூபாய் வந்தால் மக்களுக்கு ஒரு ஏழை எளியோர் மக்களுக்கு ஒரு பெரிதும் பயன்படும். ஆனால் இந்த மாதிரி செய்து விட்டார்கள். இந்த வழக்கு நமக்கு ஜெயிச்சிச்சுன்னா நமக்கு 2000 ரூபாய் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறோம். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே சரிங்களா, இன்னும் பல தகவலுடன் நான் உங்கள் வீடியோவை போடுறேன். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்க நண்பர்களே, இந்த பொங்கல் பண்டிகை நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த மாதிரி தகவல் வந்தது எல்லோருக்குமே ஏழை எளியோர் மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா, இதையும் நம்ம கடந்து போவோம். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் வருகிறேன். சரிங்க நண்பர்களே, பாய் பாய் பாய்.